இப்போ பாருங்க, இதோட ஃபுல் லுக்க வேற லெவல்ல இருக்கா? ஸோ ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இடத்துல இருந்து உங்களுக்காக வீடியோ செம்மையா சூப்பரான ஐட்டம்ஸோட வரப்போகுதுங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்கா ரம்ஜானுக்காக கிட்ஸ் கலெக்ஷன் போடுங்க, அதுவும் ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிட்ஸ் கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே நம்ம வந்து ஒரு சூப்பரான இடத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல இருந்தாங்க இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா A to Z kids collections எல்லாமே இருக்கு. வெறும் 99 ரூபாயில இருந்து சூப்பரான பிராண்டட் கிட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் கிட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வீடியோல வரப்போகுது. அது மட்டும் இல்லாம செட் ட்ரெஸ்ஸஸ் யூனிஃபார்மா உங்களுக்கு வந்து ஒரு வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிராண்டட் ஹோல்சேல் செல்லரா இருக்கக்கூடிய இவங்களோட கலெக்ஷன்ஸை வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பாத்துடலாம் வாங்க. நம்ம Faritha garments எங்க இருக்குன்னா நம்ம மதுரையில தாங்க இருக்கு. மதுரை Villakkuthoonல நேரா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ramraj cotton showroom இருக்கும். அதுக்கு பக்கத்து பில்டிங்ல மாடியில செகண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. ஸோ அன்னை டெக்ஸ்டைல்ஸ் இருக்குங்க. அன்னை டெக்ஸ்டைல்ஸோட செகண்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளுடைய Faritha garments locate ஆயிருக்கு. ஸோ ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். Villakkuthoonல இறங்கினதுமே அப்படியே நீங்க நடந்து ஒரு 10 ஸ்டெப் வந்தாலே கடையை பிடிச்சிடலாங்க. இப்போ ஃபர்ஸ்டா ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. செம அருமையான ஒரு சூப்பர் வாவ் கவுனுங்க, செம்மையா இருக்கா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வெறும் 99 ரூபா மட்டும் தான். ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு சூப்பரான கவுன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் நிறைய கிடைக்கும் அண்ட் டிசைன்ஸும் நிறைய கிடைக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து லேயர்ஸ் 2-3 லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பிராண்டட் கிளாத் அப்படின்றதுனால ரொம்பவே சூப்பரா இருக்கும். கிட்ஸுக்கான கவுனு செம்மையா இருக்கா, சூப்பரா இருக்குது. நெக்ஸ்ட் நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடியது ஒரு அருமையான கலெக்ஷன், வாவான சூப்பரான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவியான collection, Ramzan special unique items எல்லாம் ஜஸ்ட் 199 ரூபா மட்டும் தான் உங்களுக்கு ஸ்கர்ட் அண்ட் டாப்போட கிடைக்குது. ஸ்கர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பராக உங்களுக்கு வந்து ஃபிளீட் அம்பர்லா டைப்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் பார்க்கும்போது எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு மக்கள். இங்க பாருங்க, இதெல்லாம் பிளாக் வேற லெவல் சும்மா அட்டகாசமா இருக்குது. செட்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 199 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 199க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல கலர்ஸும் நிறைய இருக்கு, டிசைன்ஸும் நிறைய இருக்குங்க. இது வந்து அதுலயே உங்களுக்கு வெஸ்டர்ன் வியர், வெஸ்டர்ன் டைப்ல ஒரு சூப்பரான ஒரு அப்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சூப்பர் ஃபேன்சி ஸ்கர்ட். இதுவும் வந்து 199 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் Faritha கார்மெண்ட்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் பாப்கார்ன் வியர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து பாப்கார்ன் ஸ்டைலே சூப்பரான ஒரு ரொம்ப அருமையான பிராண்டட் கிளாத்ல ரொம்ப சாஃப்டான ஒரு கிளாத்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் 199 ரூபா மட்டும்தான். சூப்பரான உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் டாப் கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸுமே எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எல்லாத்துலயுமே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய கிடைக்குதுங்க. பாருங்க, இது எல்லாமே இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ். இப்போ உங்களுக்கு கவுன் மட்டும் இல்லைங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா சோலி டைப்ல சூப்பரா கிட்ஸ் கலெக்ஷனும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இது பாக்குறதுக்கு கவுன் மாதிரியும் இருக்கும், சோலி மாதிரியும் இருக்கும். ஒரு 2 in 1 purpose அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு அழகான ஒரு டாப் ஃபுல்லா வெல்வெட்ல ஸ்டோன் ஒர்க் வச்சு செமையா தரமா கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஜிப் பேட்டர்ன் கூட போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து sequence work and embroidery pattern போட்டு அழகான ஒரு பாவாடை கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கு மேட்சிங்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷால் கலெக்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் கிடைக்குது. இங்க பாருங்க, கிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையா சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க வியர் பண்ணி விடும்போது இதெல்லாம் ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேளுக்கோங்க. நல்லா ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய பாப்பாக்கு இதை போட்டு ஒரு போட்டோ ஷூட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பா சும்மா ஜிகு ஜிகுன்னு வேற லெவல்ல இருக்கும். ஸோ கண்டிப்பா அழகா இருக்கும். அண்ட் வெஸ்டர்ன் டைப்ல உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னாலும் கிளிட்டரிங் ஃபார்மெட்ல இப்போ நல்லா ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூப்பரான ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பாருங்களேன், இந்த கவுன்லாம் வந்து உண்மையிலே வா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் டைப்ல ஒரு வெஸ்டர்ன் வியர் சூப்பரா இருக்கு. இதுக்கு ஒரு ஜீன் போட்டீங்கன்னா வேற லெவல் லுக் கொடுக்கும். செலிபிரிட்டி கலெக்ஷன் மாதிரி செம்ம அழகா இருக்குது. இதுல வந்து உங்களுக்கு தனியா வந்து கைக்கு அங்கி வைக்கணும், இல்ல வந்து ஒட்டியான குழந்தைங்களை போட்டோம்னா தேவையே இல்லை. ஏன்னா இதுலயே எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான நெக் பேட்டர்ன் பேட்ச் ஒர்க்ல இருந்து சூப்பரா எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயும் கலர்ஸ் வந்து நிறைய கிடைக்குதுங்க. அந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. இதுவும் வந்து ஒரு சூப்பரான செலிபிரிட்டி கிட் கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிளிட்டரிங் ஃபேப்ரிக் ஃபுல்லா ஜிகு ஜிகுன்னு செமையா இருக்குது. அண்ட் சாஃப்டி டைப் வெயில் காலத்துக்கு ஏத்த மாதிரியான ஒரு சூப்பரான டைப்ல தான் கவுனும் இருக்குது. ரொம்ப சூப்பரா ஆசமா இருக்குது. வெஸ்டர்ன் வியர்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் Faritha garments கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. So A to Z varieties western வியர்ல உங்களுக்கு தாராளமா இங்க கிடைக்கும். கவுன்ஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்ம காமிச்சிட்டே இருந்தோம் இல்லைங்களா. அடுத்ததா செட் கவுன்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரிசையா வச்சிருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் உங்களுக்காக காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு சூப்பரா இப்போ நான் எடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இதுவும் வந்து கிளிட்டரிங் டைப்ல உங்களுக்கு பார்ன் பேபிக்கான ஐட்டம் தான். இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பிரிண்டட் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய சூப்பரான ஜீன் வெரைட்டில கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஜீன் தான். வெஸ்டர்ன் வியர் சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. வெஸ்டர்ன் வியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஜீன் இருக்கு, ஸ்கர்ட் இருக்கு, ஜீன் ஸ்கர்ட்டே கூட இருக்குது. நிறைய பிரிண்டட் டைப்ல இருக்கு அண்ட் பாப்கார்ன் டைப்ல இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே சூப்பரான வெரைட்டிங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலர்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன், ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு மாடல் வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாமே யூனிக்கான பீசஸா அண்ட் யூனிக்கான பேட்டர்ன்ஸா வெஸ்டர்ன் வியர்ல ஃபரிதால கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை டேரக்டா வந்து வாங்கிக்கலாம் மக்களே. செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷனா நீங்க வந்து டக்கு டக்குன்னு வந்து அள்ளிக்கிட்டு போகணும்னா தாராளமா இங்க வரலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு அழகான பார்ட்டி வியர் கவுன் தான். உங்களுக்கு பர்த்டே பேபிக்கு இல்லை எங்கேயாவது நல்லா கிராண்டா கூட்டிட்டு போறதுக்கு இதெல்லாம் நீங்க போட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு போகலாம். இதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. இதை பாருங்க, சூப்பரான கலர் பிங்க் வித் பிளாக். மொதல் வந்து அழகான ரெட் வித் பிளாக் பார்த்தோம். இது அருமையான ஒரு பிங்க் வித் பிளாக், ரொம்ப ஆசமா இருக்கு. ரொம்ப நீட்டா ஒரு யூனிக்கான கலெக்ஷனா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா Faritha garments இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து யூனிஃபார்மாவும் கிடைக்குது மக்களே. ஒரு வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் நீங்க எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா யூனிஃபார்மா இங்க வந்து வாங்கிக்கலாம். நீங்க இப்ப நம்ம பார்த்த அதே பேட்டர்ன் அதே தான் அடுத்த சைஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, ரெட் வித் பிளாக்ல ரொம்ப அருமையா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி யூனிஃபார்ம் பேட்டர்ன் உங்களுக்கு ஆனுவல் டேக்கு, ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டி வியருக்கு, இல்ல வந்து set dresses, mom and daughter செட்டுக்கு, உங்களுக்கு ஒரே மாதிரியான பேட்டர்ன்ல, டிசைன்ஸ்ல, கலர்ஸ்ல வந்து ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா ஆல்வேஸ் இங்க அவைலபிள் இருக்கும். So A to Z collections இங்க பாருங்க, கலர்ஸ் எல்லாமே செட் செட்டா இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி A to Z collections வாங்கணும் அப்படின்னா நீங்க எப்போ வேணாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பரான ஹெவியான பார்ட்டி வேர் கிளிட்டரிங் ஐட்டம் செம சூப்பரா இருக்குது. இப்போ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இதுல இருக்கு. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்கலாங்க. உங்களுக்கு பிரைஸ் எல்லாமே வந்து அஃபோர்டபுள் பிரைஸ் தான், ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹோல்சேல், ரீட்டைல் அண்ட் ரீசெல்லிங் எல்லாத்துக்குமே இவங்க வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்க ரீட்டைல எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க டேரக்டா மட்டும்தான் மக்களே வந்து எடுக்க முடியும். நீங்க ரீட்டைல எடுக்கக்கூடிய நபர்கள் டேரக்டா Faritha garments Villakkuthoonல வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பீஸை ஒரு பீஸ்னாலும் நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஹோல்சேலா எடுக்கிறவங்களுக்கு online facility available, courier facility, அதுக்கப்புறமா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல வேணும் அப்படின்னாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க எதுல வேணாலும் நீங்க உங்களோட ஆப்ஷனுக்கு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க எங்க இருந்து கேட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்கு. அண்ட் அடுத்த ஸ்டேட்டுக்கும் அனுப்பி கொடுக்குறாங்க. கேரளா, கர்நாடகா, எங்க உங்களுக்கு ஐட்டம் தேவையோ அங்க உங்களுக்கு ஐட்டமும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. A to Z varieties kids கலெக்ஷன்ல கேர்ள்ஸ் பொறுத்த அளவுக்கு A to Z varieties இருக்கு. அப்போ பாய்ஸுக்கு இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. பாய்ஸ் பொறுத்த அளவுக்கு A to Z அதுக்கும் மேலேயும் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. செம சூப்பரான ஒரு அருமையான western wear party wear item எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் வர்ணிக்க வார்த்தையே இல்லை அப்படின்ற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பர் சூப்பரா வச்சிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரைஸ் வைஸ் பொறுத்தளவுக்கு ரொம்ப சீப் பட்ஜெட் தான். ஸோ இப்போ ரீட்டைல நீங்க என்ன எடுக்கிறீங்க அப்படின்றதோட ரேட் எவ்வளவு வரும்னா ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவு கம்மியான பிரைஸ் தான். ஸோ அவங்க நிறைய கடைகளுக்கு சப்ளை கொடுத்துட்டு இருக்கிறதுனால நம்மளால வீடியோல ரேட் வந்து எக்ஸாக்டா சொல்ல முடியல. நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி ரேட்டை ரீட்டைல்காரங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல நீங்க வந்துட்டு வீடியோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ, எந்த டைப்ல வேணுமோ அதுக்கான பிரைஸ் டீடைல்ஸ் சொல்லிடுவாங்க. நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. ஸோ உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் லிமிட் அப்படின்றதெல்லாம் பெருசா கிடையாதுங்க. செட் வைஸ் எடுக்கணும். இப்போ நீங்க இந்த ஐட்டம் எடுக்கிறீங்கன்னா இதுல எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸை நீங்க செட்டா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல்ல பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. A to Z varieties இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அருமையான சோலி டைப்பு, ஒரு 11 வயசு பொண்ணுக்கான ஒரு சூப்பரான சோலி செமையா இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அருமையான டிசைன், ஒரு சூப்பரான வாவான கலெக்ஷன், வேற லெவல் கலெக்ஷன் இருக்கு. இதுல கலர் அவைலபிலிட்டிஸும் நிறைய இருக்கு. உங்களுக்கு நார்மல் டைப்ல வேணுமா, கவுன்ஸ் பார்ன் பேபிக்கு வேணுமா, வெஸ்டர்ன் டைப்ல வேணுமா, ஹெவி செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷனா வேணுமா, இல்ல நீட்டான ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு வேணுமா, எல்லாத்துக்குமான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்க எது வேணும் அப்படின்னாலும் Faritha garments வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷாப் டைமிங் காலைல 10 மணில இருந்து நைட்டு 8:30 9 மணி வரைக்கும் இருக்கும். ரெகுலரா வந்து விசிட் பண்றவங்க டெய்லி வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்க. அது ரீட்டைலுக்காக நான் சொல்றேன். வர முடியாதவங்க ஹோல்சேல் பர்ச்சேஸ் மட்டும் தான் நீங்க பண்ண முடியும். ஆன்லைன்ல ஹோல்சேல் பர்ச்சேஸ் மட்டும் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. செட் வைஸ் எடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா சாரி டைப் சோலி. ஸோ நீங்க வந்து இதை சாரியாவும் போட்டுக்கலாம், இல்ல சோலியாவும் போட்டுக்கலாம். 2 in 1 பர்பஸுங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமா இருக்கு. அண்ட் இதுல வெரைட்டிஸும் டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸுமே எக்கச்சக்கமா கிடைக்குதுங்க. உங்களுக்கு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் மக்களே.
இது பாருங்க, ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் வியர். ரொம்ப அருமையான ஒரு கவுன் டைப்பு, ஒரு ஹாஃப் கவுன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல ஒரு super printed type coat and அதுக்கு கீழே ஜீன்ஸ் ஸ்கர்ட்டு எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது ஃபரிதால. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெட்டீரியல், நல்லா அருமையான ஒரு கிளிட்டரிங் டைப் மெட்டீரியல், சூப்பராக இருக்கு பாருங்க. வாவ், இதெல்லாம் செம்மையா இருக்குங்க. ஸோ ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. ரேட் நம்மளால ஓப்பனா வீடியோல சொல்ல முடியல மக்களே, நிறைய ஹோல்சேல் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறதுனால. ஸோ கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்க என்ன பண்ணுங்கன்னா, வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அந்த பீஸ்க்கான எக்ஸாக்ட் ப்ரைஸை கேட்டுக்கோங்க. ஹோல்சேல் வேணா ஹோல்சேல் ப்ரைஸ் கேட்டுக்கோங்க, ரீட்டைல் வேணா ரீட்டைல் ப்ரைஸ் கேட்டுக்கோங்க. பட் ரீட்டைல நீங்க டேரக்டா மட்டும் தான் வந்து எடுக்க முடியும். அண்ட் ரீசெலர்ஸ் இருந்தீங்கன்னா மோஸ்ட் welcome. உங்களுக்கு வந்து போட்டோஸ் எல்லாமே அனுப்பி கொடுத்துருவாங்க. ரீசெலர்ஸ் நீங்க வந்து போட்டோஸ் அனுப்புனதை வச்சு உங்களுடைய குரூப்ல வந்து போஸ்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சூப்பரான பிசினஸ் வீட்ல இருக்கிற மாதிரியே பார்க்கலாம். ரீசெலர்ஸ்க்கு எல்லா சப்போர்ட்டும் A to Z பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் ஃப்ரம் அட்ரஸ் நீங்க என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கான அட்ரஸ் அந்த அட்ரஸவே போட்டு ரீசெல்லிங்க்கும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரெகுலர் ரீசெல்லர்ஸ்க்கு ஹோல்சேல் பிரைஸ் தாங்க. இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்கா? ஸோ அப்படியே வந்து ஒரு ஹீரோயின் மாடல்ல ஒரு குழந்தைக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப்ல ஒரு செலிபிரிட்டி கலெக்ஷனை சூப்பரா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஜம்கி ஒர்க், ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க், செமையா இருக்கா? ஸோ இதில் கலர்ஸ் அவைலபிலிட்டி நிறைய இருக்குது. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வெல்வெட். கீழே மட்டும் கிடையாதுங்க, ஃபுல் பாடியுமே வந்து வெல்வெட்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்சஸ் உங்களுக்கு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி ஜஸ்ட் 99 ருபீஸ், 99 ரூபாயிலிருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருது. இந்த மாதிரி பிரிண்டட் ஜீன் டைப்ல நிறைய இருக்கு. And gown type, skirt type எல்லாமே எக்கச்சக்கமா இருக்குங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Z collections நம்ம ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு. செட் டு செட் ஐட்டம்ஸ் யூனிஃபார்மாக வந்து நீங்கள் 100 பீஸ் கேட்டாலும் 100 பீஸ் கொடுத்துருவாங்க. Full and full wholesale supply கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய கடைகளுக்கு. அண்ட் நீங்கள் வந்து ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் உங்களுக்கு அனுப்பி உங்களுக்கான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரீட்டைல் எடுக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக நேரில் தான் மக்களே வரணும். இதில் பாருங்க, கலர் அவைலபிலிட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. என்னென்ன ஐட்டம்ஸ் நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதில் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்கும். இப்போ இந்த கேட்லாக்ல இருக்கக்கூடிய ஒரு பீஸை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த கேட்லாக்ல இருக்குது, அப்படியே பார்த்துக்கோங்க. சேம் எக்ஸாக்ட் பீஸ் இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பாத்தீங்களா, கேட்லாக்ல இருக்க அதே பீஸ் மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு கேட்லாக் கூட காமிக்கிறேன். சி, சூப்பராக இருக்கா? சேம் எக்ஸாக்ட் பீஸ் உங்களுக்கு அப்படியே வந்து டிட்டோவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான varieties and varieties of collection, வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபரிதா கார்மெண்ட்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வேற டிசைன் வேற மாதிரி வேணும்ப்பா, எனக்கு ட்ரெடிஷ்னலாக தான் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரெடிஷ்னல் டைப்லையும் இருக்குது. ஸோ சரானால வெஸ்டர்ன் டைப்லையும் இருக்குது. So A to Z collections வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்வேஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இதுலேயே வந்து கலர் அவைலபிலிட்டிஸோட ஒரே மாதிரி செட் யூனிஃபார்ம் பீசஸ். இப்போ நான் வந்து ஒரு 2 வயசு குழந்தைங்க எடுக்கிறேன், எனக்கு 19 வயசுப்பா எனக்கும் வேணும் அப்படின்னா எஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குது மக்களே. யூனிஃபார்ம் பீசஸ் ஆனுவல் டேக்கு, ஃபங்க்ஷனுக்கு, பல்க் பர்ச்சேஸ், பல்க் சேல்ஸ் எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான லெஹங்கா கலெக்ஷன் செம்ம சூப்பரா. அதுவும் வந்து யூனிஃபார்ம் லெஹங்காஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரையில எங்கேயுமே வாங்க முடியாது. பட் இங்க இந்த ஒரு சூப்பரான ஷோரூம்ல ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் லெஹங்காஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரீன் கலர் ஃபுல்லா யூனிஃபார்ம்ல எல்லா சைசஸ்லயும் அவைலபிள் இருக்கு. செமி ஸ்டிச் லெஹங்கா கலெக்ஷன். ஆனா அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட லெஹங்காஸ் நிறைய இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிசைன்ஸ்ல, நிறைய கலெக்ஷன்ஸோட இருக்குது.
இப்போ பாருங்க, இதோட ஃபுல் லுக்கை வேற லெவல்ல இருக்கா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா front and back neck designs, ஃபுல்லா புட்டா ஒர்க்ஸ், அழகான ஸ்டிச்டு பேட்டர்ன். அண்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாட்டின் கிளாத் கொடுத்துருக்காங்க இன்னருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான நெக் பேட்டர்னா இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அண்ட் இதோட ஓவரால் லுக் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. 1999 retail rate 1999. இப்போ நீங்க பெரிய ஷோரூம்லாம் போய் எடுத்தீங்கன்னா 2500 3000 ரூபா. நான் சேம் இதே இது இதுலேயே கம்மியான டிசைன்ஸோட நான் ஒரு ஷாப்ல, ஷாப்புன்னு கூட சொல்ல முடியாது, பெரிய ஒரு ஷோரூம்ல எடுத்திருக்கேன். அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு எடுத்தது. பட் இவங்க கிட்ட ஜஸ்ட் 1999க்கு சேம் அதோட சூப்பரான ஹெவி கிராண்ட் பீஸ் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் பீசஸ் அவைலபிள் இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் அடுத்தா நம்ம ஹாஃப் சாரி பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஷோலி நீங்க நிறைய விதத்துல பார்த்திருப்பீங்க, அண்ட் தாவணியும் நீங்க நிறைய விதத்துல பார்த்திருப்பீங்க. பட் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஹெவியான celebrity super wow half saree collections எல்லாமே இருக்கு. ஸோ இதை வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஷோலியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிடியா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல 3 in 1 பர்பஸா கூட நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்க ஹாஃப் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டி ஹாஃப் சாரீஸ்ல ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன். ரொம்ப வாவா இருக்கு. ஃபுல்லாவே சீக்வன்ஸ் ஒர்க், ரொம்ப அருமையான ஒரு அழகான சீக்வன்ஸ் ஒர்க், செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இந்த அழகான சீக்வன்ஸ் ஒர்க்குக்கு ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்ல நல்ல அருமையான ஜார்ஜெட்ல ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பிரிண்டட் டைப்ல, கோல்டன் பிரிண்டட் டைப்ல உங்களுக்கு தாவணி கொடுத்துருக்காங்க. ஆனா அதே கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே செமி ஸ்டிச்சுங்க. ஸோ உங்க சைஸ் பொறுத்தளவுக்கு நீங்க ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல இந்த சூப்பரான அருமையான கலெக்ஷனை, வாவான கலெக்ஷனை ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கா? செலிபிரிட்டி கலெக்ஷன் மட்டும்தான் இருக்கா, நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபேன்சி கலெக்ஷன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. Yes, traditional fancy super half saree கலெக்ஷன்ஸும் இங்கே ஃபரிதால கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல நிறைய வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாமே online trending super wow half saree collections தான். செம்ம ஹெவியான ஒரு சில்க் டைப்புங்க, செமையா இருக்கு. இதெல்லாம் இப்போ நீங்க வெளியில போய் ஷோரூம்ல போய் கேட்டீங்க அப்படின்னா 3500 4000 ரூபாய் சொல்லுவாங்க. பட் இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட் தான். இதுக்கான டாப்பு, அதுக்கப்புறமா வந்து தாவணி எப்படி இருக்கு அப்படின்றதையும் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதாங்க இதோட ஷாலு. ஸோ இது நீங்க தாவணியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷாலாவும் யூஸ் பண்ணிக்கலாம், சோலியா மிடியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட பிளவுஸ் பீஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நான் காமிக்கிறேன், நீங்க பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் இதோட பிளவுஸ் பீஸ். சூப்பரா இருக்கு பாருங்க. உள்ளெல்லாம் 2-3 லேயர்ஸ்ல லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. அந்த செமி ஸ்டிச் உங்களுக்கு பாவாடைக்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க பட்டு பாவாடை சட்டை கலெக்ஷனும் நிறைய இங்க இருக்குதுங்க. ஃபேன்சியான சூப்பரான பட்டு பாவாடை சட்டை கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. 0 சைஸ் பார்ன் பேபில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டு பாவாடை சட்டை கலெக்ஷன் நிறைய இருக்குது இங்க ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல. அண்ட் கலருமே நிறைய கலர், நிறைய டிசைன், நிறைய வெரைட்டிஸ்ல அவைலபிள் இருக்கு. நம்ம ஜஸ்ட் சிம்பிளான ஒரு 2 ஐட்டம் மட்டும் காமிச்சிருக்கிறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ட் சில்க் டைப்ல ஒரு சூப்பரான பட்டு கலெக்ஷன் தான், அருமையா இருக்குது. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க, வாவா இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல பட்டு கலெக்ஷன், பட்டு பாவாடை சட்டை கலெக்ஷன்ஸ் நிறைய ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது மக்களே. குட்டி பசங்கள்ல இருந்து உங்களுக்கு 15 இயர்ஸ் வரைக்குமான பசங்களுக்கான கலெக்ஷனும் நிறைய இருக்கு. ஸோ அதுல நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பட்டு சட்டை வேஷ்டி, பட்டு சட்டை வேஷ்டியும் இங்க இருக்குது.
0 to 15 years வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. கலர்ஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்டும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு மொத்தமா ஒரு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு இல்ல ஒரே கலர்ல வேணும் அப்படின்னாலும் இந்த ஐட்டம் எப்போதுமே வந்து ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, வாவா இருக்கா? ஸோ இது மட்டும் இல்ல மக்களே, இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து printed shirt, plain shirt, cotton, காட்டன்லேயே வந்து ஃபுல்லா பிரிண்டட், உங்களுக்கு வந்து 3/4 ட்ரௌசர்ஸ் இருக்கக்கூடியது, ஃபுல்லா ஜீன்ஸ் பேண்ட் இருக்கக்கூடியது, காட்டன் பேண்ட் செட் கலெக்ஷன், உங்களுக்கு ஃபேன்சியான சூப்பரான ஒரு பைஜாமா கலெக்ஷன், எது வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஷ்ரவானி கலெக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு பஞ்சகஜம் டைப்லயும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒன்னொன்னா அப்படியே பார்க்கலாம். கிட்ஸ் கலெக்ஷன், பாய்ஸ் கலெக்ஷன் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் 99 ரூபால இருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஓவர் கோட் டைப்ல ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷன். இந்த மாதிரி ஹெவி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது இவங்க கிட்ட. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைன் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து 3/4 செட் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பாட்டம் வந்து 3/4ல வரும். அதுக்கப்புறமா சூப்பரான ஒரு பயோவாஸ் காட்டன் ஐட்டம்ல வந்துரும். அண்ட் பிளைனான ஷர்ட்ஸ் வேணாலும் ஜஸ்ட் 99 ரூபாயில இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல்லா ஸ்டோன் இருக்கக்கூடிய ஒரு அழகான பிரிண்டட் டைப். இப்போ நம்ம 3/4 காமிச்சோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல் பேண்ட்ஸ். ஃபுல் பேண்ட்லேயே ஒரு ஜீன் டைப்ல சூப்பரான ஐட்டம். ஆனால் அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்லேயே வந்து ஓவர் கோட் டைப்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா ஹெவி ஃபேன்சியா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு மக்களே. ஸோ நான் சொன்ன மாதிரி யூனிஃபார்ம் பீசஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதான் நீங்க 3/4ல பாத்தீங்க, இப்போ வந்து ஜீன்ல பாத்துட்டு இருக்கீங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான ஃபேன்சியான ஷ்ரவானி கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. இந்த மாதிரி சூப்பரான ஷ்ரவானி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வாங்கணும் அப்படின்னா கம்மி பிரைஸ்ல ஃபரிதாலே வாங்கிக்கலாம். ஷ்ரவானி பாத்துட்டு இருக்கீங்க. ஷ்ரவானி கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப வந்து இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஷவானி கலெக்ஷன்ஸ் தான் இங்கே ஃபரிதால வச்சிருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் நிறைய கிடைக்குது மக்களே. உங்களுக்கு ஜஸ்ட் 99 ரூபாலேருந்தே ஷர்ட் இருக்கு. அதே மாதிரி ஷவானியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னா எஸ் கலர்ஸும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு கலரு. அதுல கோட் டைப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கோட் ஓவர் கோட் டைப்ல சூப்பரான ஒரு ஹெவியான கலெக்ஷனும் வெஸ்டர்ன் ஸ்டைல் கலெக்ஷனும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இல்ல நார்மலான கலெக்ஷன் தான் எனக்கு வேணும்ப்பா, ஜஸ்ட் வந்து பேண்ட் அண்ட் ஒரு சூப்பரான பிரிண்டட் ஷர்ட் போதும் அப்படின்னா அதுவும் இருக்கு. செக்கர் பேட்டர்ன்ல ஷர்ட் பேண்ட் வேணும் அப்படின்னாலும் செக்கர் டைப்லயும் எல்லாமே இருக்குது. அண்ட் வந்து ஷர்ட் தனியாகவும் இருக்கு, ஜீன் தனியாகவும் இருக்கு. இந்த மாதிரி சூப்பரான வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமா இருக்கு. காலர்ல வந்து பாத்தீங்கன்னா காலர் டை வச்சு ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமா பரிதால பாய்ஸுக்கு வந்து சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. பஞ்சகஜம் வேஷ்டி அண்ட் அதோட ஒரு சூப்பரான குர்தா டைப். பஞ்சகஜம்ல உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு கட்டி இப்போ வேஷம் போடுறதுக்கு, ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு, உங்களுக்கு ஸ்கூல்ஸ்ல இல்ல குழந்தைங்களுக்கு வந்து உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உடுத்துறதுக்குலாம் வந்து கஷ்டப்படவே தேவையில்ல மக்களே. ஒரு வேஷ்டியை வாங்கி அதை குட்டியா பண்ணி இல்ல பெருசு பண்ணி நீங்க கஷ்டப்படவே தேவையில்ல. எல்லா சைசஸ்லயுமே இந்த மாதிரியான பஞ்சகஜம் வேஷ்டி அண்ட் குர்தா வந்து உங்களுக்கு அதே கலர்லயே செட்டாவே கொடுத்துட்டு இருக்காங்க ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல. இதுவும் ரொம்ப சீப்பான பட்ஜெட் தான். இது எல்லாமே வந்து பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்து ஸ்பெஷாலிட்டியே. இப்போ இதுல கலர்ஸ் வேணா கூட கலர்ஸும் இருக்குது. இப்போ பாருங்களேன், நான் இன்னொரு ஒரு கலர் கூட காமிக்கிறேன். இதுவும் நல்ல சூப்பரான ஒரு ஆனியன் பேஸ் கலரு. ஒரு சாஃப்ரான், லைட் சாஃப்ரான் பார்த்தோம். இது வந்து ஒரு ஆனியன் பேஸ் ஒரு வெங்காய கலர்ல ஒரு சூப்பரான ஷேடு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கு, பாய்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஃபரிதால. Plain shirts, cotton shirt, lycra shirt, lycra pant, cotton pant, checked எல்லாமே இருக்குங்க இங்கே. ஸோ இந்த மாதிரியான சூப்பரான டபுள் பாக்கெட் ஷர்ட்ஸ் கூட இருக்குது. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷவானியும் இருக்கு. அண்ட் ஜீன்ஸ் பேண்ட் பொறுத்தளவுக்கு எல்லா டைப்பும் இருக்குங்க. உங்களுக்கு எல்லா ஷேட்ஸ், எல்லா கலர்ஸோட பிரிண்டட் டைப்பும் இருக்கு. இந்த மாதிரி சூப்பரான கார்கோ டைப்பும் இருக்கு. எல்லாமே A to Z எல்லா சைசஸ்லயுமே உங்களுக்கு பசங்களுக்கான, பாய்ஸுக்கான 15 இயர்ஸ் வரைக்கும் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. அண்ட் ஜீன்ஸ் கார்கோ பொறுத்தளவுக்கு எல்லா ஷேட்ஸ், எல்லா வெரைட்டி சூப்பரான வாவான ஆசமான கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்குது. ஸோ ஒன்ஸ் டேரக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் ஹோல்சேல் பர்ச்சேஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செட் வைஸ் ஒரு செட்டில் வந்து 4 பீஸ் இருக்குன்னா 4 பீஸ் எடுத்தால் போதும், உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பல்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் டிரான்ஸ்போர்ட்லேயே அனுப்பிடுவாங்க. So A to Z girls, babies and வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீனேஜர்ஸ் ஒரு 15 to 20 years வரைக்கும் செட்டு ஆனுவல் ஐட்டம்ஸ், உங்களுக்கு ஒரு ஹோல் ஃபேமிலி ஃபங்க்ஷன் பர்ச்சேஸ் அந்த மாதிரியான ஐட்டம்ஸ். அதே மாதிரி பாய்ஸுக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக A to Z collections, whole family purchase, இல்லை வந்து ஆனுவல் டேக்கு செலிப்ரேஷனுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே, ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபரிதா கார்மெண்ட்ஸ் அப்படின்னாலே ரெடிமேட் பிளவுசஸ் அண்ட் ஆரி தாங்க இவங்களோட ஃபேமஸான ஐட்டம்ஸ். ஆரியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா A to Z bridal ஆரில இருந்து normal aari designs and collections வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான ஹெவியான பிரைடல் ஆரி ஒர்க் தான். இதுல ஒரு ஓப்பன் பீஸ் கூட நம்ம பார்க்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல ஆரி ஐட்டம்ஸ் பொறுத்த அளவுக்கு A to Z இருக்குதுங்க. இப்போ நீங்க வெளியில போய் ஒரு 5000 ரூபாய்க்கு போடக்கூடிய டிசைன்ஸ் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 999, 1000, 1500 அந்த மாதிரியான ரேஞ்சஸ்ல தான் கிடைக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான பேக் நெக் பேட்டர்ன் டிசைன். இதெல்லாம் ஹெவி பிரைடல் ஆரி ஒர்க்கு, நல்ல சூப்பரான ஒரு மெரூன் கலர். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீவ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க, வாவா இருக்கு பாருங்க. அண்ட் அதே மாதிரி இது வந்து ரெண்டு கைக்கும் வந்துருங்க. இங்க பாருங்க, கைக்கு எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னு, செம்மையா இருக்கும், வாவா இருக்கும். இந்த ஆரி பிளவுசஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் விலையை விட ரொம்ப சீப்பான டிஸ்கவுண்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. இந்த ஆரி ஐட்டம்ஸ் பொறுத்தளவுக்கு கலர்ஸ், டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ அடுத்தா நம்ம வந்து ரெடிமேட் பிளவுஸ்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் அப்படியே லைட்டா நம்ம பார்த்துடலாம் வாங்க. ரெடிமேட் பிளவுசஸ் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க மக்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வாயில் பிளவுஸ் இருக்குது, ஜாஸ்மின் இருக்குது. அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஷைனிங்கான ஐட்டம் நிறைய இருக்கு. ஜாஸ்மின் பட்டர் சில்க்கு, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து 30ல இருந்து 42, 44 சைஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. பியூர் காட்டன் இருக்கு. காட்டன்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலாம்கரி ஐட்டம் இருக்கு. பிளவுஸ்ல வந்து உங்களுக்கு நார்மல்ல இருந்து ஃபேன்சி வரைக்கும் ரெடிமேட்ல எல்லாமே இருக்குங்க. அண்ட் 3/4 ஹேண்ட் வேணா 3/4 இருக்கு. ஏதாவது வேணுமோ உங்களுக்கு ரெடிமேட்ல எல்லாமே இருக்குங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. A to Z collections இருக்கக்கூடிய சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. அண்ட் ஹோல்சேலா நீங்க எடுத்து வியாபாரம் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளால ரேட் எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய ஹோல்சேல் இவங்க வந்து சப்ளை கொடுத்துட்டு இருக்கிறதுனால. அண்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ஆர்டர் பேசிஸ்ல இவங்க கிட்ட பிளவுஸ் ஸ்டிச் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஸோ எல்லா ஐட்டம்ஸுமே பிளவுஸ் பொறுத்தளவு இருக்கு. நம்ம ஜஸ்ட் சாம்பிளுக்கு பிளைன் பிளவுசஸ் அண்ட் ஜாஸ்மின் மட்டும் காமிச்சிருக்கோங்க.
ஓகே மக்களே, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இங்கே இருக்குதுங்க. ஸோ நம்மளால வீடியோல எல்லாத்தையும் காமிக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஐட்டம்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கோம். நிறைய சுடி மிடியெல்லாம் இன்னுமே நம்ம வீடியோல காமிக்கல. இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான கலெக்ஷன்ஸ் ஃபரிதா கார்மெண்ட்ஸ்ல இருக்குது. ஆனால் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி uniform pieces A to Z எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க வந்து ஹோல்சேலா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல தான் ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைலும் இருக்குது. பட் நீங்க என்ன பண்ணணும்னா டேரக்டா வந்து ரீட்டைலுக்கு விசிட் பண்ணி ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷனா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய சோலியா இருக்கட்டும், மிடியா இருக்கட்டும், இல்ல ஆஃப் சாரி கலெக்ஷனா இருக்கட்டும், செட் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸ், ஒரு ஃபங்க்ஷன் பர்ச்சேஸா இருக்கட்டும், பாய்ஸ்க்கா இருக்கட்டும், ஜென்ஸ்க்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட சூப்பரான ஐட்டமே kids collection, girls baby collection தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பா ஒன்ஸ் நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே வந்து செலிபிரிட்டி சோலி கலெக்ஷன்ஸ் தான். நீங்க வந்து அந்த 3 in 1 சொன்னேன் இல்லையா, சோலி மிடி அண்ட் வந்து ஆஃப் சாரியா யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஐட்டம் தான் இது. இதெல்லாம் நிறைய நம்ம காமிக்கவே இல்லை. ஸோ நிறைய வீடியோ பெருசா போயிரும் அப்படின்றதுனால ஒன்ஸ் டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்ல அப்படின்னா ஆன்லைன் மூலமா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரீட்டைலுக்கு நீங்க கண்டிப்பா டேரக்டா தாங்க வரணும். ஸோ எல்லா விஷயங்களும் சொல்லியாச்சு. I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வீடியோல என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. பாய் பாய். எது வேணாலும் வீடியோ ஸ்கிரீன் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு அருமையான அழகான வீடியோல பார்க்கலாம் மக்களே. பாய்.